ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கும்பராசிக்காரர்களே, இனி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை எந்தெந்த கிரகங்கள் தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பூரண கும்பங்களைப் போல் வாழக்கூடிய கும்பராசி எப்பயுமே அவங்க ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை தாங்க வாழ்வாங்க. அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எந்த காலத்திலையும் அவங்க அதை அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, ஏற்றுக்குவாங்க. இதுதான் என் வாழ்க்கை, கஷ்டமோ நஷ்டமோ இதை நான் வாழ்ந்து தான் ஆகணும், இறைவன் எனக்காக கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை நான் வாழ்வேன்ற ஒரு துணிச்சலான அவங்க இவங்க துணிச்சலுக்கு சொந்தக்காரர், உண்மை நிலைக்கு சொந்தக்காரர்கள். ஏன்னா இவங்க ராசிநாதன் சனி பகவான். கும்பராசிக்கு ராசிநாதன் சனி பகவான். சனி பகவான் எப்பயுமே ஒரு தூய்மையானவர், நியாயஸ்தன், எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் தவறு பண்ணாம பார்த்துக்கிறவர். அப்படிப்பட்ட ஒரு ரா கிரகத்தில் இருந்து இந்த ராசிக்கு வந்து ராசிநாதனாக வரும்பொழுது இவர்களுக்கும் அந்த கூர்மை இருக்கும். அதான் சொல்லுவாங்க, நீ எதுவும் சொல்லாத, கும்பராசிக்காரங்கிட்ட மற்றவங்க சொல்றதே அதான், நீ ஏதாவது சொன்னா பழிச்சிரும் அப்படின்வாங்க. ஏன்னா அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே பழிக்கக்கூடியதா இருக்கும். அதனால தான் கும்பராசிக்காரங்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்னுவாங்க. ஆனால் அது தெரியாம தான் நிறைய பேர் அவங்களே போட்டு பார்த்துட்டாங்க. இதுக்கான பலனை அவங்க அனுபவிப்பாங்க. கும்பராசிக்காரர்களும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க ரொம்ப நியாயமானவர்கள், நல்லவர்கள், யாருக்கு எந்த தீங்கும் நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கே நீங்க தீங்கு நினைச்சாங்க, யாரா நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அதற்கான பலன்கள் வேறு விதமா அவங்களுக்கு வந்துடும். இதை புரியாம செய்யறவங்க நிறைய பேர், தெரியாமையும் புரியாமையும் செஞ்சுட்டு தான் அவஸ்தைப்படுவாங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லோரையும் எளிமையாக பழகுவாங்க, எல்லார்கிட்டையும் சாதாரணமா இருப்பாங்க. இது சரி இது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியமும் அவங்களுக்கு தான் இருக்கு. அவங்களே ஏதாவது ஒரு தவறு செய்துட்டா கூட நான் தான் செஞ்சிட்டேன் அப்படின்ற ஏத்துக்கக்கூடிய மனோபக்கமும் உறுதியும் உடையவர்கள் கும்பராசிக்காரர்கள். அதனாலதான் எந்த சூழ்நிலையிலும் அவங்க கிட்ட அதிகமாக தப்பே இருக்காது. அவங்க தப்பு பண்ணவே மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்தில் பண்ணா கூட அதை நினைச்சு வருத்தப்படுவாங்க. கண்ணியமானவர்கள். எந்த சூழ்நிலையிலும் பெண் கும்பராசியாக இருந்தாலும் சரி, ஆண் கும்பராசியாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்கள் வாழ்வை எந்த சூழ்நிலையிலும் கெடுத்ததே கிடையாதுங்க. இவங்கெல்லாம் அவ்வளோ உத்தமமானவர்கள். உண்மையா இருக்கணும், தவறு நடக்கக்கூடாது, நம்மளை மாதிரி தான் மற்றவங்களும், நாம் ஏதாவது ஒன்று சொன்னால் அவங்களுக்கும் கஷ்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல விட்டு கொடுத்து போவாங்க. எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்க, அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. சரி போ, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் உடையவர்கள். இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இனி வருங்காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இவங்களுக்கு நல்லா தாங்க இருக்கு, எல்லா கிரகமும் நல்லா இருக்கு. இவங்களை இவங்க உணர்ந்தால் மட்டும் போதும், வேற ஒன்றும் வேணாம். மற்றவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருப்பீங்க நீங்கள், உங்களுக்கு எப்போ முக்கியத்துவம் கொடுப்பீங்க? அதை தான் நான் கேட்குறேன். கும்பராசிக்காரர்களிடம் கேட்பதே இதுதான். எல்லாருக்கும் முக்கியத்துவம், சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான மரியாதையும் முக்கியத்துவம் கொடுக்குறவங்க இவங்க தான்.
எல்லார்கிட்டையும் அவ்வளோ மரியாதையாக நடந்துக்குவாங்க. எல்லாரையும் சரியாக எந்த இடத்துல வச்சு எங்கே பார்க்கணும், இவங்களுக்கு என்ன தேவை எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு இவங்க யாருன்னே புரியல. எல்லார விடையும் நீங்கள் தாங்க சூப்பர், எல்லா குணங்களையும் விட உங்கள் குணம்தான் தங்கமான குணம். இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டும் போதுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். நிறைய இடத்துல நீங்கள் உணரவே இல்லை, நீங்கள் யாருன்னே உணரலை. மற்றவங்க தான் பெரிய இவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. மற்றவங்க பெரிய ஆட்களே கிடையாதுங்க. உங்கள் குணத்துக்கு முன்னாடி யாருமே பெரிய ஆட்களை வர வேண்டிய அவசியமும் இல்லை, வரவும் முடியாது. அந்த அளவுக்கு உத்தமமானவர்கள் நீங்கள். உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாங்க. இவ்வளோ நாள் இருந்ததை விட இப்போ மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார், நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். இனி பிரச்சனைகள் அதிகம் கிடையாது, விரயங்கள் அதிகமாக கிடையாது. விரயத்தை தடுக்க முயற்சி பண்ணுறார். இனி உங்களுக்கு விரயம் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கிறார், சப்போர்ட் பண்ணுறார் உங்களுக்கு. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய வந்து விஷயந்தான். இது வந்து சப்போர்ட் கிடைச்சாலே போதுங்க, நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். இது நாள் வரைக்கும் உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள், நிறைய மருத்துவ செலவு, தேவையில்லாத விரயம் இதெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ மாறிடும். இப்போ தன்னால் உடம்பு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும். பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசிக்கிட்டா போதுங்க, உங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இனி வராது, வாய்ப்பு கிடையாது. தேவையில்லாத இனி வம்பு வழக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. தேவையில்லாமல் நிறைய சந்திச்சிட்டீங்க. உங்கள் பேரில் அவ்வளோ கெட்ட பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய ஆட்களும் கிடையாது, அப்படிப்பட்டவர்களும் கிடையாது. புரிஞ்சிக்காமல் நிறைய உங்களை நிறைய பண்ணி விட்டுட்டாங்க. அதே போல் பொறாமையில் நிறைய பண்ணவங்க நிறைய பேர். உங்களை பார்த்தாலே பொறாமையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் தேஜஸாக இருப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் எப்பயும் கம்பீரமாக இருப்பாங்க. அவங்கள பார்க்கக்குள்ளேயே தெரியும், பேசுகிற பேச்சிலேயே தோரணையாக தான் இருக்கும். அழகாக பேசுவாங்க, சரியாக பேசுவாங்க. இதெல்லாம் மற்றவங்களுக்கு ஒரு பொறாமையை கொடுத்துருக்கும். இதோட விளைவு தான் இவங்களை நிறைய கஷ்டப்பட வச்சுருப்பாங்க. இவங்க என்னைக்கு விழுவாங்க, இவங்க என்னைக்கு கஷ்டப்படுவாங்க, இவங்க எதுவுமே இல்லாமல் எப்போ நடுத்தருன்னு நிற்பாங்கலாம் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு தரமாட்டாங்க. அப்படி ஏதோ இருந்தாலும் அதை கூடிய விரைவில் சரியாயிடும். ஏன்னா இறைவன் உங்கள் பக்கத்தில் இருக்கார். சிவபெருமானோட ஆசி பெற்றவர்கள் நீங்கள், சிவனோட ஆசி பெற்றவர்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் ரொம்ப கீழே போய் விழ மாட்டீங்க. அப்படியே விழுந்தாலும் அடுத்த நிமிஷம் எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்களும் நீங்கள் தான். அவ்வளோ ஒரு நல்ல உறுதியான ஆட்கள். இது தெரியாமல் நீங்கள் விழுந்துருவீங்க, அப்படியே காணாமல் போயிடுவீங்களான்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க கற்பனைக்கு நாம் இடம் கொடுக்க தேவையில்லை, அப்படியே இருந்துட்டு போட்டவங்க. அதே போல் உங்களுடைய குணத்துக்கு முன்னாடி மற்றவங்க நிற்கவும் முடியாது. எவ்வளவுதான் உங்களுக்கு தொல்லை கொடுத்தாலும் அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அவங்களுக்கு உதவின்னு கேட்கும்போது நீங்கள் செய்வீங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல குணம். இறைவன் உங்கள் பக்கத்திலேயே இருப்பாருன்னு அர்த்தம்.
இதெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல மாற்றி கொடுக்குறாருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பயன்படுத்திக்கினா போதும். பொருளாதார தடை இருந்ததெல்லாம் நீக்கிடுவார். அதே போல் பொருளாதார விரயம் இருந்தது நீக்கிடுவார். இனி பொருளாதார வரவுக்கு உங்களுக்கு வழிவகை செய்கிறார். சனி பகவான் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். கோபம் மட்டும் கொஞ்சம் வராமல் பார்த்துக்கோங்க. என்ன டக்குன்னு கோபம் வரும். நியாயஸ்தன்கள் இல்லையா, நியாயமானவர்களுக்கு உடனடியாக கோபம் வரதான் செய்யும், வேறு வழி இல்லை. இருந்தாலும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட நியாயம் கூட சரியான அமைப்பில் போய் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கோபம் மட்டும் படாதீங்க. அது மட்டும் உங்களுக்கும் நல்லதில்லை, உங்கள் உடம்புக்கும் நல்லதில்லை. அதை பார்த்துக்கோங்க, எல்லாம் சரியாயிடும். அடுத்தது குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாள் படாத பாடு இல்லை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. வேலைக்கு போன இடத்துல வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வேலையை விட்டுட்டு வந்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. கும்பராசியில் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க பண்ணுற ஒரு கஷ்டத்தில் இவங்க என்ன பண்ணுறது தெரியாமல் வெளியே வந்துட்டாங்க. தப்பிச்சு வந்தால் போதுன்ற மாதிரிலாம் நிறைய இடத்துல இவங்களை அவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பாங்க. யாரோ செய்த வினைகளுக்கெல்லாம் இவங்க வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நிறைய சந்திச்சிருப்பாங்க. அதையும் மீறி இவங்க ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டுனா அந்த குடும்பத்துக்காக அவங்க தாங்குறாங்க. ஏன்னா குடும்ப உறவுகள் மீது ரொம்ப இவங்க மரியாதை வச்சுருக்காங்க. குடும்ப உறவுகள் ரொம்ப முக்கியம், குடும்பம் முக்கியம்னு நினைப்பாங்க. அதனால் இப்போ உங்களுக்கு அதெல்லாம் மாறுதுங்க. நீங்கள் உங்கள் குணத்துக்கு எல்லாமே சரியாதாங்க. இப்போ கிரகம் பாருங்கள், எல்லாமே மாறுதலை அமைத்து கொடுக்குது. குரு பகவானால் தொழில் வளர்ச்சி ஏற்படும், பண பலம் ஏற்படும், மன தைரியம் ஏற்படும், பொருளாதார வரவு ஏற்படுது. அதே போல் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் சிறந்து விளங்குவதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குரு பகவான். இதனால் நீங்கள் ஒன்றும் கவலை எல்லாம் பட தேவையில்ல. வருங்காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. அதே போல் திருமணம் ஆகாமல் இருக்குது கும்பராசிக்கு நிறைய பேருக்கு எனக்கு திருமணம் இன்னும் ந நடக்கலை அப்படின்றவங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, திருமணம் பண்ணலாம். என்னங்க பாதச்சனியில் உட்காந்துட்டு இருக்க எனக்கு பண்ணலாம், பண்ணலாங்க, தப்பு கிடையாது. உங்கள் ராசியில் குரு பகவான் என்ன பலனை கொடுக்குறாரு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா திருமணம் நிச்சயமாக பண்ணலாம். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், குரு பலன் இருக்குன்னாலே நிச்சயமாக திருமணம் யோகம் உண்டாகும். ஏழரையில் கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க, எந்த விதத்துலையும் கெடுதல் கிடையாது. ஏதோ ஒரு சில சமயங்களில் நாம் செய்யும் சின்ன சின்ன மிஸ்டேக் தாங்க இன்னைக்கு பெரிய பிரச்சனையாக்கி விட்டுருக்கு. ஏழரையில் எல்லாருமே கஷ்டப்படுறாங்களான்னு பாருங்களேன், யாரும் கஷ்டப்பட போகிறது இல்லை, நிறைய பேர் நல்லாவே இருப்பாங்க. ஒரு சிலவங்க வேற வழி இல்லாமல் சிக்கிக்கிட்டது, இந்த மாதிரி தேவையில்லாதவர்களுடன் பழக்கம், அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நம்ம பொருளாதார விரயம், இதனால் வந்தது தான் பிரச்சனை. மிச்சப்படி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதனால திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ளே இவ்வளோ நாள் ஈகோ பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, நிறைய இடத்துல சண்டை போட்டிருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒன்றா கூட போக மாட்டாங்க. நிறைய கும்பராசிக்காரர்கள் தனியாக போய் நிற்பாங்க. தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை வரும்.
கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படும், விட்டு கொடுப்பாங்க, புரிதல் ஏற்படும். இதெல்லாம் நடக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். இதெல்லாம் மாறுது. குழந்தை பாக்கியம் ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் தலை நிமிர்ந்து படிப்பாங்க. அதே போல் கும்பராசிக்காரர்கள் பிள்ளைகள் அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய திறமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தா கும்பராசிக்கு இருக்கு. இதெல்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களாக இருந்தால் சிறப்பாக இருப்பார்கள். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலாம் செஞ்சாங்கன்னா செம சூப்பராக இருக்கலாம். இவங்க எப்படியா இருந்தாலும் மாற்றம் ஏற்படும். பெரும்பாலானோர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. கும்பராசிக்காரர் பாருங்க, அவங்க செய்யும் தொழிலும் அப்படி தான் இருக்கும், வியாபாரமும் அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாம் இரும்பு சம்மந்தப்பட்டதாக நிறைய இருக்கும். அது இயற்கையாக அமைஞ்சதா அவங்களுக்கு அதான். அதனால் அவங்கெல்லாம் சிறப்பாக இருப்பாங்க. வாழ்க்கையில் இனி முன்னேற்றம் தாங்க, கவலைப்பட தேவையில்லைங்க. கவலையெல்லாம் துரத்தி ஓரமாக மூட்டை கட்டி எங்கேயாவது போட்டுடுங்க. கண்ணை மூடி எங்கேயாவது போட்டுடுங்க. இனிமேல் நிறைய கஷ்டப்படாதீங்க. நீங்கள்லாம் கஷ்டப்படவே கூடாது. உங்களை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் நல்லா இருந்தால் தான் நிறைய நல்லவர்கள் வாழ முடியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நிறைய பேருக்கு உதவி பண்ணுவீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நிறைய பேரை வாழ வைக்க முடியும். நிறைய பேருக்கு உதவி பண்ணுவீங்க. உங்களை வச்சு தான் இறைவன் எல்லாமே செய்வார். அதனால் நீங்கள் நிம்மதியாக இருங்க. உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, திறமையும் இருக்குது, நம்பிக்கையோடு இருங்க. உங்களை வச்சு இன்னும் நிறைய குடும்பங்கள் வாழணும். அதெல்லாம் நினச்சி பாருங்க. நீங்கள் சோ தோற்று போனாலோ இல்லை சோர்ந்து போனாலோ யாருக்கும் பலன் கிடையாமல் போயிடும். நல்ல பலன்கள் இல்லாமல் போயிடுவாங்க. உலகம் இயங்கிக்கிட்டே இருக்கணும்னா ஒரு சிலவர்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் நீங்கள். இதெல்லாம் நீங்கள் கடைபிடித்து தான் ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் அம்சமாக இருக்கார். என்னங்க பெரிய மாற்றம் ஏற்பட போதா அப்படின்னா ஆமாங்க, ஏற்பட போகுதாங்க. சூரியனால் நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை, எந்த இடத்துலலாம் அவமானம், எந்த இடத்துலலாம் உங்கள் பேரை கெடுத்தீங்களோ அந்த இடத்துல ஃபுல்லாக எல்லாமே இனி பேர் மாறும். நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பதவி கிடைக்கும், உயர்ந்த பதவி கிடைக்கும், சம்பளத்துடன் கூடிய பதவி கிடைக்கும். வெளியூர் பயணம் ஏற்படும், வெளிநாட்டு பயணம் ஏற்படும். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சூரிய பகவான். இதெல்லாம் செய்கிறாருனாலே சந்தோஷம் தானே. பேர், புகழ், அந்தஸ்து, உரிமை, அங்கீகாரம் அத்தனையும் கிடைக்க வைக்கிறார் உங்களுக்கு. நீங்கள் உரிமையான இடத்துக்கு போகிறதுக்கே உங்களுக்கு சங்கடமாக இருந்திருக்கலாம். இப்போ போவீங்க, உரிமையாக நிற்பீங்க. அந்த இடத்துல நான் தான் அப்படின்ற இடத்த நீங்கள் வந்து பிடிச்சிக்குவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். கடவுளோட அனுகிரகம் கிடைக்குது. அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி வேணும்னா கண்டிப்பாக இப்போ அதெல்லாம் எதிர்பாருங்க. இப்போல்லாம் செயல்படுத்தி பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள். கிடைக்கிறதுக்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கானது, உங்கள் காலகட்டம். இதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருக்குதுங்க. புதனும் உங்களுக்கு சிந்தனையில் தெளிவு கொடுப்பார். எப்பயுமே நீங்கள் சிந்திக்கிறதுல தெளிவாக தான் இருப்பீங்க.
உங்களோட சிந்தனைகள் எல்லாமே பெரும்பாலும் மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கும், உங்களுக்கும் நல்லதாக இருக்க மாதிரி தான் பண்ணுவீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டீங்க, இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ சிந்தனை தெளிவாகுது. புதன் பகவான் உங்களுக்கு தெளிவை கொடுக்குறார், அறிவை கொடுக்குறார். இதை செய் அப்படிங்கிற மூளையில வந்து ஒரு உத்தி கொடுக்குறார் உங்களுக்கு. இதெல்லாம் நல்லதாக இருக்குது. செவ்வாய் தாங்க கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. செவ்வாய் சரியில்லைன்னா என்னங்க பெரிய பிரச்சனையா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அது குறிப்பிட்ட நாட்கள் தான் உங்கள் ராசியில் இருக்கும். அதனால் அதை பற்றி பெரிய பிரச்சனை இல்லை. என்ன அதுக்குள்ளே வந்து இந்த ரத்த பந்த உறவுகள், பங்காளி உறவுகள், சின்ன தாத்தா பெரிய தாத்தா அந்த மாதிரியான உறவுகள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்த நீங்கள் அமைதியாக கடந்துட்டீங்கன்னா போதும். பேசாதீங்க, அமைதியாக இருந்துருங்க. நீங்கள் நியாயம் சொல்லவே சொல்லாதீங்க. அவங்களுக்கெல்லாம் நியாயம் புரியாது. அது ஒரு நாள் அவங்களுக்காக புரியும். இறைவன் அதற்கு தனியாக வழிவகை செய்வார். நீங்கள் ஏதோ செய்ய போய் நீங்கள் ஏதோ சொல்ல போய் அது பெரிய பிரச்சனையாகி உங்கள் பேர்லேயே அது பழியாக திரும்பிச்சுன்னா அது உங்கள் மனசை ரொம்ப பாதிக்கும். அதனால் அதெல்லாம் வேண்டாம். அவங்க வந்தாங்கன்னா என்ன சொல்லணுமோ அதை சொல்லி கரெக்டாக பேசி அனுப்ப முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்க பெரியவங்களை வச்சு பேசிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நீங்கள் எதுக்கும் நேரடியாக போய் பதில் சொல்லாமல் இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். செவ்வாயால் பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அம்சத்தில் இருக்காருங்க. பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு பெரிய பலம்தான். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. இதை நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும். எந்த விதத்திலையும் தவற விட்டுறாமல் பார்த்துக்கோங்க. பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். கும்பராசிக்கு அழகை ஏற்படுத்தி கொடுக்குறார். போகும் இடம்லாம் மிளிருவீங்க, அப்படியே மினு மினுன்னு இருக்க மாதிரியான தேஜஸ் கொடுப்பார். அது உங்களுக்கு தெரியாது, மற்றவங்க கண்ணுக்கு தெரியும். இதுவே ஒரு பொறாமையாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரண ஒரு காட்டன் சட்டை தான் போட்டு போவாங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னுவாங்க. சாதாரணமாக ஒரு நூல் புடவை கட்டிட்டு போவாங்க பெண்கள், அவ்வளோ அழகாக இருக்கீங்கன்னுவாங்க. அதெல்லாம் வந்து இயற்கையாக வர்றது. அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி தோணுச்சுன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஆனால் இதெல்லாம் இயற்கையாக உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. சந்திர பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. என்னங்க இதனால் எனக்கு பிரச்சனையான்னு கேட்குறீங்களா? கிடையவே கிடையாது. இதில் நீங்கள் சரி பண்ணிங்கன்னு நினச்சா நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றுமே கிடையாது. உங்கள் மனசை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத சஞ்சலங்களும் தேவையில்லாத குழப்பத்தையும் ஏற்படுத்திக்கவே படுத்திக்காதீங்க. மனசுக்குள்ளே ஒரு டென்ஷனாக இருக்க மாதிரியே இருக்கும், ஏன்னே புரியாது. ஆனால் கொஞ்ச நாள் ஆனால் அதுவே சரியாயிடும். அதை போல தான் அதை நீங்கள் சரியாக வச்சுக்கோங்க. எதுவுமே இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், என் மனசளவில் எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு பழைய கதையை நினச்சிக்கிட்டு பிரச்சனைகளை நினச்சிக்கிட்டு ஏன் அப்படி? எல்லாருக்கும் வருங்க பிரச்சனை வாழ்க்கையில். அதனால் உங்களுக்கு மட்டும்தான் வந்ததா நீங்கள் நினச்சிக்காதீங்க. எப்பயும் கண்ணுக்கு முன்னாடி கிட்ட எடுத்துகிட்டு வந்து பிரச்சனையை வைக்காதீங்க. தூரமாக வச்சு பாருங்கள், அது பிரச்சனையே கண்ணுக்கே தெரியாது. அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் மனசை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கோங்க. கோவிலுக்கெல்லாம் போங்க, இயற்கையாக இருங்க, எங்கெல்லாம் பிடிக்குதோ போயிட்டு வாங்க, யாரெல்லாம் பிடிக்குதோ பழகுங்க, பேசுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய மனசுக்குள்ளே இருந்த கவலைகள் சஞ்சலங்கள்லாம் தீந்துரும். ஆசைப்பட வைப்பார். அதேமாரி தேவையில்லாத ஆசையெல்லாம் வர வைப்பார் சந்திர பகவான். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. மனக்கட்டுப்பாடு வேணும். தேவையில்லாத ஆசைகளை கொடுப் கொடுத்துட்டாருன்னா நீங்கள் அதில் போய் விழுந்துட்டீங்கன்னா காலத்துக்கும் அது கெட்ட பேராக போயிடும். அதெல்லாம் ஆசைப்படக்கூடாது. கரெக்டாக இருந்துக்கணும். நீங்கள் யாருன்னு உங்களை உணர்ந்தாலே போதும், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ராகு கேது உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. ராகு கேது நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ராகு பகவான் உங்கள் மனசில் ஒரு தெளிவு, தெம்பு, தைரியம் அப்படியே கொடுக்குறாரு. வா பார்த்துக்கலாம், யார் பாது இனிமே என்ன பிரச்சனை பண்ணுறதுன்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு தெளிவான எண்ணம், சிந்தனையா அப்படியே தைரியத்தை கொடுக்குறாரு. இதெல்லாம் இருந்துட்டாலே போதுங்க. தைரியம் இருந்தால் மட்டும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம நிமிர்ந்து நிற்க முடியுங்க. அதுக்கு உதாரணமே நீங்கள் தான். எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க தெரியுங்களா? ஆனால் இன்னைய வரைக்கும் நிமிர்ந்து நிற்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய ஆட்கள். நீங்கள் உதாரணமே நீங்கள் தான், தைரியத்திற்கு சொந்தக்காரங்க. அதனால் நீங்கள் இப்பையும் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டீங்க, சந்தோஷமாக தான் இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. கேதுவால் இனி பிரச்சனைகள் வராதுங்க. கேது பகவான் நிறைய பிரச்சனைகளை வந்து விட்டு ஒழிச்சிருவார். உங்ககிட்ட இருந்து ஏற்கனவே நிறைய பேர் ரொம்ப தொல்லை பண்ணவங்கலாம் விட்டு போயிடுவாங்க. இயற்கையாக அமையுது. நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அமைதியாக மட்டும் இருந்தால் போதும். காலம் அவங்களை கரெக்டாக எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சு அனுப்பி விட்டுரும். அமைதியாக இருங்க. இது நாள் வரைக்கும் உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க, உங்களை பற்றி தவறாக பரப்பி விட்டவங்க நிறைய பேர் சித்திரவதை பண்ணியிருப்பாங்க. உங்களை முதுகுல குத்துனவங்க நிறைய பேர். அவங்கெல்லாம் இப்போ காணாமல் போக போகிறாங்க. அதற்கான காலகட்டம் வந்துருச்சு. உங்கள் கண்ணு முன்னாடி தெரியும், உணர்வீங்க பாருங்கள் ஒவ்வொருத்தவங்க எந்த மாதிரி ஆக போகிறாங்கன்ட்டு. உங்களை விட்டு அப்படியே தெளிவில்லாமல் அப்படியே போயிடுவாங்க. உங்களுக்கே புரியாது இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் கேது பகவான் நடத்தி வைப்பார். எல்லாமே உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டம். வெற்றியை நோக்கி பயணப்பட்டால் மட்டும் சரியான இடத்துக்கு போயிடுவீங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும், எல்லா செல்வங்களும், எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.